இதில் இருக்கிற பழைய கடைகள்னு பார்த்தா எனக்கே ஒன்று ரெண்டு கடைகளை வந்து இங்கே கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னு சொன்னால், மக்கள் குடியேறதுக்கு முதல்ல இப்படி ஒரு பிளாசாவை பேங்க் இந்த பாருங்க, இந்த ஸ்பைஸ் லேண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் சொன்னால், அதாவது இந்த பிளாசாவில் இருக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட், அந்த ஃபுல்லாக இருட்டாவே இருக்கிறன்றது சரியான குறைவாக. முழுக்க முழுக்க தமிழர்களுடைய கடை தான் இந்த இடத்துல இருக்குது. ஒரு குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லாமே. வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மீண்டும் Rajeevan டொரண்டோவில இருந்து, அதுவும் இப்போ எங்கேன்னு சொன்னால் மார்க்கம் அண்ட் ஸ்டீலில் இருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் அன்றைக்கு அந்த வீடியோ எடுத்திருந்தது. என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து அதாவது கனடாவில் டொரண்டோவில், அதுவும் வந்து ஸ்காப்ரோ மார்க்கம் ஏரியான்னு நீங்கள் சொல்லலாம். என்ன சொன்னால் இந்த ரோட் வந்து மார்க்கத்தையும் ஸ்காப்ரோவையும் பிரிக்க இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற தமிழர்களுடைய கடைகளை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய கடைகள், அதாவது நான் எனக்கு அறிஞ்சு இங்கே முதல்ல நான் விரையக்குள்ள கடைகள் பெருசாக அப்படி இருக்க இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வந்திருந்தது. இப்போ வந்து முழுக்க முழுக்க தமிழர்களுடைய கடை தான் இந்த இடத்துல இருக்குது. ஒரு குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லாமே, அதை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த இடத்த மார்க்கம் அண்ட் ஸ்டீல் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஸ்டீல் ரோட். இந்த பாருங்க, இதில் ஸ்டீல் சென்டருக்கு ஸ்டீல் செவன்யூ, ஸ்டீல் ரோடு இல்லை, உண்மையாவது ஸ்டீ ஸ்டீல்ஸ் அவென்யூ ஈஸ்ட். அப்போ இந்த ஸ்டீல்ஸ் என்ற ரோட் வந்து நிறைய தூரம் போகுது. அந்த ஃபோர் ஓ ஒன் ஹைவே மாதிரி இது எத்தனையோ கிலோமீட்டர் போய்கொண்டே இருக்குது. இந்த இடம்தான் ஸ்டீல்ஸ் அவென்யூ. இது வந்து மார்க்கம் ரோட். அப்போ மார்க்கம் அண்ட் ஸ்டீல் இந்த இடத்த சொல்கிறது. இதுக்கு பின்னால் இருக்கிற இந்த பிளாசா தான். இந்த பிளாசா வந்து இப்போ இது வந்து ரெட் பில்டிங் மாதிரி, அது வந்து எல்லோ பில்டிங். அதாவது எப்படி என்று சொன்னால் இந்த பில்டிங்கோட நிறத்தை வச்சு பேரை வந்து சொல்கிறாங்க. Red building, yellow building, blue பில்டிங்னு சொல்லி பேரை வச்சு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டீல்ஸ்க்கு அங்கால என்று சொன்னால் மார்க்கம், மார்க்கம் ஏரியா, இங்கால வந்து ஸ்காப்ரோ. அப்போ இந்த ரெண்டு ஸ்காப்ரோவையும் மார்க்கத்தையும் பிரிக்கிறது வந்து இந்த ஸ்டீல்ஸ் அவென்யூ தான். ஏற்கனவே அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோ ஒன்று இதே இடத்துல இருந்து எடுத்து குட்டி யாழ்ப்பாணம் என்று போடப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, இதில் அம்பிகா ஜுவல்லர்ஸ், இதே மாதிரி ஸ்ரீ சக்தி, அங்கால டென்டிஸ்ட், இங்கே பாருங்க பல் மருத்துவ மையம் என்று தமிழ்லேயே பெயர் பலகை போடப்பட்டிருக்குது. நான் முதல் முதல்ல இந்த இடத்துக்கு வரும்போது எப்போ என்று சொன்னால் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல சிஎம்ஆர் ரேடியோவில் இங்கே வேலை செய்கிற காலத்தில் ரிமோட்னு சொல்லி ஒன் லைவ் லொக்கேஷனுக்கு வந்திருந்தேன் நான். அப்போ அந்த அம்மன் ஜுவல்லர்ஸ் என்று சொல்லி ஒரு ஜுவல்லர்ஸுக்கு தான் வந்திருந்தேன் நான். அப்போ இந்த இடம் வந்து காடாக இருந்தது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, காடாக இருந்தது. இங்கால பின்னுக்கு இருக்கிற இடம் காட்ரன். இந்த சிஐபிஎஸ்சி என்று போட்டிருக்கு தானே அந்த பேங்குன்ற பேர். இப்போ இதுக்கு அங்கால வந்து நோ ஃப்ரில்ஸ்ன்னு சொல்லி இங்கே சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது வந்து முதல் முதல்ல மெல்ல மெல்லமாக கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன யோசிச்சதுன்னு சொன்னால், இப்படி ஒரு இடம், இந்த இடம் வந்து உண்மைதான் சொன்னோம் காடாக இருந்ததுன்னு சொன்னால் அவருடைய பத்தையாக இருந்தது. இப்படி ஒரு இடத்துல எப்படி ஆட்கள் வந்து குடியிருக்க போகிறாங்க அப்போ நினச்சது. இப்போ இந்த இடங்களுக்குள்ள இருக்கிற வீடுகளோட பெருமதியும் சரி எல்லாமே வந்து தலைகளாக மாறி போயிருக்குது. இப்போ இந்த பிளாசாவில் வந்து எல்லாமே இருக்குது. தமிழர்களுடைய கடைகள் பாருங்கள், வருமான வரி சேவை எல்லாமே என்று நான் சொல்கிறது. இப்போ மெடிக்கல் கிளினிக் இருக்குது, இந்த அதில் வந்து பூரணி விலாஸ் என்று சொல்லி ஒரு உணவகம், நகை கடைகள், சலூன். ஒரு அதான் முதல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குட்டி யாழ்ப்பாணம் அப்படி சொல்லாமா, அப்படி சொன்னால் கூட பரவாயில்லைன்னு சொல்ல. அந்த பாருங்க, இதில் இருக்கிறது தேவன் ஜுவல்லர்ஸ். இப்படி எல்லாமே தமிழர்களுக்கு சொந்தமான கடைகள் இந்த இடங்கள்ல இருக்குது. ஒவ்வொன்று ஒன்றா பார்க்க போகிறோம். கடைகளுக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்குரிய சந்தர்ப்பம் நான் நிற்கல, வெளியில் நின்றே சில சில இதுகளை உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். முதல்ல வந்து ஒவ்வொரு பில்டிங்லேயும் ஏதாவது ஒரு கடை தான் இருந்தது. இப்போ எல்லாமே தமிழ் தமிழர்களுடைய கடையாக வந்து வந்துட்டு இந்த பாருங்க, இதில் வந்து புடவைகளின் ஆலயம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. இங்கால நகைக்கடை. இந்த பாலசாரங்கா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சாரங்கா நகைக்கடை தான் இந்த பாலசாரங்கா. இந்த பாருங்க, அதில் ஒரு பூக்கடை ஒன்று இருக்குது, பாபு பூ களஞ்சியம் என்று பேர் வச்சிருக்கிறாங்க. தமிழ்லேயே பேர் பலகைகள் போடப்பட்டிருக்குது. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சலூன் இருக்குது பாருங்க. அங்கால இருக்கிற பில்டிங்கையும் பார்க்கத்தான் போகிறோம். உண்மையாகவே ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் இவ்வளவு தூரம் வந்து, அதாவது நாங்கள் உண்மையாகவே எங்களுடைய ஜெனரேஷன் ஏதோ ஒரு நாடு, இந்த ஒரு நாடுக்கு வந்து வட அமெரிக்கா கண்டத்தில் குடியேறி இந்த இடத்துலையும் தமிழ் மக்கள் வந்து செறிந்து வாழ்ந்து வாழ்கிறது மட்டும் இல்லாமல் இப்படி கடை தெருவுகள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் தமிழர்களால் இந்த இடத்துல செய்யப்பட்டிருக்குது. எல்லாமே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இந்த பாருங்க, அதில் தமிழ்லேயே பேர் பலகை போட்டிருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்திலேயே சில இடங்களில் தமிழில் பேர் பலகை போடுறது குறைஞ்சிட்டுது. ஆனால் இங்கே தமிழில் பேர் பலகை வந்து போடப்பட்டிருக்குது. இந்த பாருங்க, இதுலேயும் வந்து தமிழ்லேயே வந்து பேர் பலகை போடப்பட்டிருக்குது. அக்ஷயா, அங்கால கல்யாணி, இங்கால கங்கான்னு சொல்லி அங்கால டிராவல்ஸ் இருக்குது. இந்த ஒரு பிளாசாவிலேயே எல்லாமே குறிப்பாக வந்து தமிழர்களுடைய கடைகள் தான். இப்போ முந்தி வந்து ஏதாவது ஒரு கடை இருக்கும், வேறு இன்னொரு தேவைக்கு வேறு ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த நிலைமை மாறிட்டுது. ஒரு பிளாசாவுக்குள்ளே வந்தாலே தங்களுக்குரிய எல்லா தேவைகளையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய அளவுக்கு மார்க்கம் அண்ட் ஸ்டீலில் தமிழர்களுடைய கடைகள் நிறையவே வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இதே மாதிரி பிரான்ஸ் லாச்சப்பிள்ளையும் ஒரு இடம் இருக்குது. தமிழர்களுடைய கடைகள் வந்து அதிகமாக இருக்கிற இடம். இந்த பாருங்க, இதில் வந்து ஆர்எஸ்எம் சில்க்ஸ்.
இப்படியே ஃபுல்லாக சுற்றி சுழட்டி எடுத்துக்கொண்டே இருக்கலாம். அங்காலயம் வந்து ஸ்பைஸ் லேண்டுன்னு சொல்லி ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்போ இந்த பிளாசாவில் இருக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொன்னால் அது ஒன்று தான். அதையும் வெளியிலேருந்து பார்க்க போகிறோம். இப்போ இங்கே இந்த கடை தொகுதிகள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கே எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கிறேன். ஒவ்வொரு ஒரு பில்டிங்காக தான் கட்டி கொண்டு வந்தவங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் யோசிச்சிருந்தேன், என்னடா இப்படி கட்டி கொண்டு இருக்கிறாங்க, இந்த இடத்துல யாருமே இல்லைன்னு சொல்லி. இங்கே கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னு சொன்னால், மக்கள் குடியேறதுக்கு முதல்ல இப்படி ஒரு பிளாசாவை பேங்குகளை கொண்டு வருது. அதுக்கு பிறகுதான் இந்த இடத்துல இருக்கிற காணிகளோட விலை வந்து கூடிக்கொண்டு போகும், மக்கள் வந்து குடியேறுவாங்க. வெங்கட ஊரில் என்ன செய்வாங்க, மக்கள் குடியேறினதுக்கு பிறகு ஒவ்வொன்றா வரும், பேங்க் வரும், பஸ் ஹோல்ட் வரும், ஒரு ஸ்கூல் வரும். இங்கே அப்படி இல்லை, எல்லாத்தையும் அமைச்சு வச்சுட்டு தான் அந்த காணிகளுக்குரிய விலைகளும் கூடுது. அதுக்கு பிறகுதான் மக்களை குடியேறவே இந்த அரசாங்கம் விடுது. நல்ல ஒரு நடைமுறை. அப்படி உருவான பிளாசா தான் இந்த ஒரு பிளாசா. என்னுடைய கண்ணுக்கு முன்னுக்கே ஒவ்வொரு ஒரு கட்டிடங்களாக பில்ட் பண்ணி கொண்டு வந்ததை நான் பார்த்துருந்தேன். முதல்ல அந்த சைடில் இருக்கிற கடைகள் கடைகளை பார்த்துருந்தாங்க. இப்போ இங்கால இந்த ஜேசாய் வந்து முந்தையே யாழ்ப்பாணத்தில் எங்கே என்று சொன்னால், இப்போ இருக்கிற சக்ஸஸ் வேர் இருக்கிற இடத்துல இந்த ஜேசாய் என்று சொல்லி ஒரு சூப்பர் சென்டர் வந்திருந்தது. எனக்கு தெரியலை, ஓனரை நான் நேரில் பார்த்துருக்கிறேன், அவராக கூட இருக்கலாம். என்னென்னு சொன்னால் அப்போ அது நகைக்கடை இல்லை. யாழ்ப்பாணத்தில் அவர் துவங்கி இருந்தது வந்து புடவை கடை தான். இங்கே வந்து ஜேசாய் ஜுவல்லர்ஸ் சென்டர் இருக்குது. அதே மாதிரி இங்கால அடுத்த இதுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்சா கடைகள். இதுவும் வந்து தமிழர்களுடைய கடை தான். இதை பாருங்க, ஸ்டார் பியூட்டி சலூன், அப்படி அங்கால ரோயல் ஃபேஷன்ஸ், மாயாஸ், ஏதாவது ஒன்று ரெண்டு கடைகள் தான் வேற்றின மக்களோட கடைகளாக இருக்கும். இருக்கிற தொண்ணூறு விதமான கடைகள் முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு சொந்தமான கடைகள். அங்கால இருக்கு பாருங்க லிங்கம் க்ரீன் ஹவுஸ், அங்கால ரங்கநாஸ், அப்படியே அந்த சைட்லேயும் கடைகள் இருக்குது, அதுகளையும் பார்க்க போகிறோம். இப்போ டொரண்டோவை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக இந்த இடத்துல இப்போ குயின்ஸ் பார்க்கில் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த போராட்டங்கள், கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடக்கிற காலத்தில் மூன்று லட்சம் தமிழர்கள் கூடியிருந்தாங்க. இப்போ இப்போ அதுன்ற நிலைமையே மாறி போயிட்டுது. இப்போ எத்தனை லட்சம்ன்ற கணக்கு எனக்கு தெரியல. அந்தளவுக்கு தமிழர்களுடைய எண்ணிக்கை இந்த இடங்கள்ல அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து எல்லாருமே இப்போ குடியேறது, இப்போ பிராம்டன் ஸ்காப்ரோ, மார்க்கம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள். இந்த நிறைய இடங்கள்ல இப்போ நான் அறிஞ்ச அளவில் எல்லாருமே ஸ்காப்ரோவை தான் டார்கெட் பண்ணுவாங்க, இங்கே குடியேறினா நல்லதுன்னு சொல்லி. ஏன்னா கடத்தெருவுகள் பிராம்டன் பக்கங்களை விட, மிசிசாகா பிராம்டன் என்ற இடங்களை விட கூடுதலாக இருக்குது. இதில் இருக்கிற பழைய கடைகள்னு பார்த்தா எனக்கே ஒன்று ரெண்டு கடைகளை வந்து மறந்துட்டுது. பழைய கடைகள் ஒன்று ரெண்டு கடைகள் தான் இருக்குது. இந்த ஸ்பைஸ் லேண்ட் சூப்பர் மார்க்கெட் இப்போ காட்டுறேன்னு பாருங்க. அதே மாதிரி சில நகை கடைகள், இந்த பாலசாரங்கா எல்லாம் ஏற்கனவே இருந்த பழைய கடைகள். மற்ற கடைகள் உண்மையாக மறந்துட்டேன். இந்த பாருங்க, இந்த ஸ்பைஸ் லேண்ட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் என்று சொன்னால், அதாவது இந்த பிளாசாவில் இருக்கிற ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் என்று சொன்னால் இதுதான் தமிழர்களுக்கு சொந்தமானது. இப்போ இதில் வந்து பலசரக்கு பொருட்களாக இருக்கட்டும், மீன் இறைச்சி வகைகளாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் உணவு, இங்கே ரெஸ்டாரண்ட்டும் வச்சிருக்கிறாங்க. வெயிலுண்ட வளம், அதாவது இந்த பிளாசா பொறுத்த வரைக்கும் மாறி மாறி ஒரு தடவை இருட்டாக இருக்குது, ஒரு தடவை வெளிச்சமாக இருக்குது. கிளாரிட்டி வந்து அப்படி இப்படித்தான். நம்மளோட ஊர் மாதிரி எப்போவுமே ஸ்டெடியாக இருக்காது. ஆனால் மற்ற வெளிநாடுகளோட ஒப்படைக்க கனடாவில் ஒரு ஸ்பெஷாலிட்டி நான் சொல்லுறது சொல்லி ஆகணும், இருட்டு வாரது குறைவாக இருக்குது. இப்போ வின்டர் காலங்களில், இப்போ நான் யூரோப்பில் இருந்திருக்கிறேன். யூரோப்பில் இப்போ வின்டர் காலத்தில் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு நல்லா ஃபுல்லாக இருட்டிடும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எப்படி பார்த்தாலும் சூரிய வெளிச்சம் இருந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் இல்லை என்று சொன்னாலும் திருப்பி ஏதோ ஒரு வகையில் சூரிய வெளிச்சம் திருப்பி வந்துடும் கனடாவை பொறுத்த வரைக்கும். அந்த ஃபுல்லாக இருட்டாகவே இருக்கிறன்றது சரியான குறைவாக இருக்கும். அப்படி மழை காலம் என்று சொன்னால் ஒரு இருட்டொண்டு இருந்தொன்று இருக்கும். இதில் பாருங்க, ஒரு வாகனத்தில் பாபு பூக்களஞ்சியம் வந்து வாகனத்திலேயே ஃபுல்லாக டிஸ்பிளே அடித்து வச்சிருக்கிறாங்க ஃபோன் நம்பரோட. கேமராவை இந்த சைட் திருப்பினா ஒரு வகையான இருட்டாக இருக்குது, இந்த சைட் திருப்பினா மட்டும்தான் சரியாக இருக்குது. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். சரியான குளிர், ஸ்வெட்டர் வந்து காருக்குள்ள இருக்குது. மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்க இருக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.